வணக்கம் நண்பர்களே, இது Prakash Integrated Farm YouTube channel.
இந்த வீடியோவில் வந்து கிளிமூக்கு கோழிப்பண்ணையை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், எந்த மெத்தடில் நீங்கள் வளர்த்தீங்கன்னா பாதுகாப்பாக வளர்க்க முடியும் அப்படிங்கிற பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம பண்ணை தான். இது கிளிமூக்கு கோழி, விசிறிவால் கோழி இருக்கக்கூடிய பண்ணை. அது நம்ம பண்ணையில் வந்து கிட்டத்தட்ட 3 சேவல் வச்சுருக்கோம். பெரிய சேவலில் கிளிமூக்கு சேவல், ப்ரீடிங் சேவல். கோழிகள் வந்து ஒரு 10 கோழி பக்கத்தில் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பண்ணையில் நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபென்சிங் போட்டு ப்ளஸ் வந்து மேலே வலை கட்டியிருப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து எதுக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தோணியிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த பண்ணைக்குள்ளே கூடை கூடையாக நிறையா அடைச்சிருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா எதுக்குன்னு உங்களுக்கு தோணியிருக்கும். கூடைகள் வந்து எதுக்குன்னா சின்ன சிக்ஸ் வளர்க்குறதுக்கு கூடைகள் பயன்படுத்தணும். ஏன்னா சில பேர் பேசிக்காகவே தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ நான் சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வலை இது கட்டியிருக்கேன்னா சின்ன சிக்ஸ் வெளியே மேய்ச்சலில் போச்சுனாலும் அதை வந்து பருந்தோ காக்காவோ தூக்காமல் இருக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி மெத்தடில் வந்து வெளியே வந்து ஃபென்சிங்குள்ளாரையும் பார்த்தீங்கன்னா மீன் வலை கட்டி விட்டுருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மீன் வலை வந்து எங்கடா வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா செகண்ட் ஹேண்டில் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டு விற்கிறாங்க. ஒரு கிலோ வந்து 150 ரூபா அந்த ரேஞ்சு வந்து விற்பாங்க. அந்த யூஸ் பண்ணக்கூடிய மீன் வலையை வந்து நம்ம வாங்கி இந்த மாதிரி கட்டிக்கிட்டோம்னா கோழி பண்ணைக்குள்ளே காக்கா பருந்து இந்த தொல்லைகள் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் அடைக்கிறதுக்கு நான் எந்த மெத்தட் பயன்படுத்துகிறேன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இரவு நேரத்தில் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கூடையில் அடைப்பாங்க. ஏன்னா சின்ன சிக்கு பற்றில் கூடையில் அடைக்கலாங்க. பெரிய கோழியை வந்து கூடையில் அடைச்சிங்கன்னா அது அவ்வளோ சரிப்பட்டு வராது. ஏன்னா வால் உடையறக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கோழிகள் நிறைய இருக்கும்போது நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் அதிகமாக வரும். ஏன்னா ஒவ்வொரு கோழியாக பிடிச்சி அடைக்கணும். ஒரு கோழிக்கு 2 கோழி அடைச்சிட்டோம்னா ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வால் உடஞ்சிரும் சேவலுக்கு. ஸோ பெஸ்ட்டு மெத்தட். அது இல்லாமல் உள்ள கூடைக்குள்ளே பாம்பு எல்லாம் போயிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ஒரு குச்சியில் ஏற்றி விட்டிங்கன்னா பாம்பு, அதேமாதிரி லைட்டு போட்டிருக்கணுங்க, கட்டாயம் லைட்டு போட்டிருக்கணும். நம்ம பண்ணையில் பாருங்கள் லைட்டு போட்டிருப்பேன், காட்டுவேன் பாருங்கள். லைட்டு ஏன் போடணும்னா நைட்டு பாம்பு சில நேரத்தில் வருங்க. கோழி பண்ணைனாலே பாம்பு வந்து அசால்ட்டாக உள்ளே வரும். பாம்பு வந்து ஏதோ ஒரு மெத்தடில் வந்துடும். நீங்கள் என்ன தான் பாதுகாப்படுத்தினாலும் மேலே குதிச்சாத எப்படியாச்சும் வந்துடும், உள்ளே வந்துடும். அப்படி உள்ளே வந்துச்சுன்னா கூட லைட் இருந்தால் கோழிகள் வந்து ஒதுங்கிக்கும். ஸோ அதனால நம்ம வந்து பெருசாக இதாகாது. கீழே வந்து தரை வந்து மண் தரை, எப்படி தரை வேணால் இருக்கலாங்க. சிமெண்ட் தரை தான் போடணும் அவசியம் கிடையாது. சும்மா சாதாரண எந்த தரை வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் மெயின் வந்து நமக்கு வந்து குச்சியில் வந்து ஏற்றி விடுறது பெஸ்ட்டு. ஏன்னா ரொம்ப உயரமாக இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப உயரமாக இருந்தால் ரெக்கையில் ஃபால்ட் இருக்கக்கூடிய சேவல் கோழி வெயிட் அதிகமானது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேலே ஏறி உட்கார முடியாது. சேவல் வந்து டெய்லி உயரத்துலேருந்து கீழே குதிச்சுச்சுன்னா கால் வந்து ஆணி விழுந்துற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் 2.5 அடிக்கு மேலே இல்லாமல் பார்த்துக்கோங்க. 2.5 அடி 3 அடிக்குள்ளே இருக்க மாதிரி பாருங்கள் ஹைட்டு. அந்த கோழி அடையிறக்கூடிய குச்சி வந்து உயரம். இது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் மழையில் நனையிற மாதிரி ஓப்பன் ஏரியாவாக இருந்துச்சுன்னா இன்னும் உயரமாக தான் போடணும். அதாவது நான் சொல்கிற ஃபென்சிங் எல்லாம் இருந்து ப்ராப்பராக இருந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ளே நீங்கள் கோழி வளர்த்தீங்கன்னா நைட்டு வேறு நாய்களோ நரிகளோ வர முடியாதுன்னா மட்டும்தான் இந்த மாதிரி 2.5 அடி 3 அடி உயரத்தில் போட சொல்கிறது. நீங்கள் வச்சுருக்க இடம் பாதுகாப்பு இல்லை, உள்ளே வந்து வேறு நரி கூட வரலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் உயரமாக தான் போட்டாகணும். உங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பண்ணையை வந்து அதேமாதிரி மெத்தட் வந்து க்ளீன் பண்ணுறத பார்த்தோன்னா ரெகுலராகவே பண்ணையை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. டெய்லியுமே சுத்தம் பண்ணிடணும். டெய்லியுமே நீங்கள் சுத்தம் பண்ணலைன்னா உங்களுக்கு கிருமிகள் வந்து பிரச்சனை வந்து கோழிகளுக்குள்ளேயே வந்து நோய்கள் இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. ரெகுலராக சுத்தம் பண்ணி ஃபீடு வந்து டெய்லி ஒரு முறை வச்சு தண்ணியும் புது தண்ணி வச்சுட்டீங்கன்னா கோழிகளுக்கு பெரும்பாலும் நோய் வராது. மழை காலத்தில் மட்டும் தண்ணி சுடு தண்ணி வச்சா போதும். மழை காலம் பனி காலத்தில் மட்டும் கொதிக்க வச்சு வச்சா போதும். மற்றபடி கோழிகள் ஆரோக்கியமாக இருக்கும்.